ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கட்டுரை எண் 2, பழமொழிகள். அறிவே ஆற்றல், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், உழைப்பின்றி ஊதியம் இல்லை, செய்வன திருந்தச் செய், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், சிறுதுளி பெருவெள்ளம், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, பதறாத காரியம் சிதறாது. கட்டுரை எண் 3, கல்லணை. முன்னுரை. சோழ அரசர்களில் சிறப்பு மிக்க அரசன் கரிகால சோழன் ஆவார். இவரது இயற்பெயர் வளவன் என்பதாகும். கல்லணை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால் சோழனால் கட்டப்பட்டது. இவற்றை பற்றி கட்டுரையில் காண்போம். கல்லணை அமைவிடம். இது இந்தியாவில் தமிழ்நாடு திருச்சி மிக அருகில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கல்லணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது உலக பழமை வாய்ந்த அணையாக திருச்சியில் அகண்ட காவேரி என அழைக்கப்படுகிறது. நோக்கம்: காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். மழை காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றி மக்கள் துன்பமடைந்ததால் அதனை தடுப்பதற்காக இவ்வணை கட்டப்பட்டது. முடிவுரை. கல்லணை நமது முன்னோர்களின் அறிவுத்திறனுக்கு ஒரு சான்றாக அமைந்துள்ளது. மேலும் மணலில் அடித்தளம் அமைந்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமானத்திற்கு சான்றாக விளங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.